அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கவியின் குரலூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய கவியின் குரல் நிகழ்ச்சிக்காக நான் கொண்டு வந்திருக்கும் கவிதை உறுப்புகள் தானம் செய்வோம் இறந்தும் வாழ்வோம். உறுப்புகள் தானம் செய்வோம் இறந்தும் வாழ்வோம். அழகிய பூலோகம் அதிலே தேன்ராகம். அழகிய பூலோகம் அதிலே தேன்ராகம். அற்புத பூபாலம் அளவிலா நம்மோகம். அற்புத பூபாலம் அளவிலா நம்மோகம். உயிர்கள் சங்கமம் உருவாகும் உயிர்ப்பிண்டம். உயிர்கள் சங்கமம் உருவாகும் உயிர்ப்பிண்டம். பயிர்கள் பிரமிக்கும் பசும்பொன் ரம்மியம். பயிர்கள் பிரமிக்கும் பசும்பொன் ரம்மியம். மலைகள் குன்றுகள் மயக்கிடும் நீர்நிலைகள். அலைகள் கடல்கள் அடடா பேரின்பம். மலைகள் குன்றுகள் மயக்கிடும் நீர்நிலைகள். அலைகள் கடல்கள் அடடா பேரின்பம். எண்ணங்கள் எங்கும் எழிலான பொக்கிசம் வண்ணங்கள் கொண்டு வந்தோம் அற்புதம். எண்ணங்கள் எங்கும் எழிலான பொக்கிசம் வண்ணங்கள் கொண்டு வந்தோம் அற்புதம். பிறந்த நொடியில் பிறக்கவில்லை கெட்டெண்ணம். பிறந்த நொடியில் பிறக்கவில்லை கெட்டெண்ணம். மறந்தே கற்கிறோம் அளவில்லா சொற்பனம். மறந்தே கற்கிறோம் அளவிலா சொற்பனம். மது மாது மதம் பணம். மது மாது மதம் பணம். மாயை புதைக்குழியில் விழுந்து மயங்குகிறோம். மாய புதைக்குழியில் விழுந்து மயங்குகிறோம். ஏழை பணக்காரன் எத்தனை வேற்றுமை. ஏழை பணக்காரன் எத்தனை வேற்றுமை. சாதி சேதி என சறுக்கி கிடக்கிறோம். ஓடியோடி உழைத்து ஓய்வை மறக்கிறோம். ஓடியோடி உழைத்து ஓய்வை மறக்கின்றோம். ஓடாய் தேய்ந்தே நோயில் ஒடிகின்றோம். ஓடாய் தேய்ந்தே நோயில் விழுகின்றோம். பொறாமை சூது பொய் களவு வஞ்சகம் தஞ்சமென வாரியே அணைக்கின்றோம். பொறாமை சூது பொய் களவு வஞ்சகம் தஞ்சமென வாரியே அணைக்கின்றோம். சொத்தும் சுகமும் சொக்கிட சேர்த்து கனிவான மனிதத்தை கதறிட உதறுகின்றோம். சொத்தும் சுகமும் சொக்கிட சேர்த்து கனிவான மனிதத்தை கதறிட உதறுகின்றோம். இறைவனின் கணக்கை இம்மியும் நினைக்காமல், இறைவனின் கணக்கை இம்மியும் நினைக்காமல் குறைவில்லா மனிதனென கூவியே திரிகின்றோம். குறையில்லா மனிதனென கூவியே திரிகின்றோம். மரணம் ஒரு நாள் அரணாய் அழைக்க, மரணம் ஒரு நாள் அரணாய் அழைக்க மறண்டு புலம்பி அரண்டு மிரளுகின்றோம். எது நிரந்தரம் எவை எமது? எது நிரந்தரம் எவை எமது என்று நினைக்க ஏனோ மறக்கின்றோம். என்று நினைக்க ஏனோ மறக்கின்றோம். நெசவாளி பிள்ளையானாலும் நிர்வாணமான பிறப்பே, நெசவாளி பிள்ளையானாலும் நிர்வாண பிறப்பே. பணக்காரனாய் இருந்தாலும் பயனில்லை இறப்பே. பணக்காரனாய் இருந்தாலும் பயனில்லை இறப்பே. நீ சேர்த்த உறவுகள் வராது, சேமித்த பணமும் இழந்த உயிரை தராது. நீ சேர்த்த உறவுகளும் வராது, நீ சேமி சேமித்த பணமும் இழந்த உயிரை தராது. பிறப்பு நிச்சயமாயின் இறப்பும் நிதர்சனமே. பிறப்பு நிச்சயமாயின் இறப்பும் நிதர்சனமே. வெறுப்பும் கொள்ளாமல் வேண்டிடு இறை தரிசனம். வெறுப்பும் கொள்ளாமல் வேண்டிடு இறை தரிசனம். புண்ணியங்கள் சொர்க்கத்திலும் கண்ணியமான நல்லவைகள் பூலோகத்திலும் உலாவும் மறந்து விடாதீர்கள். புண்ணியங்கள் சொர்க்கத்திலும் கண்ணியமான நல்லவைகள் பூலோகத்திலும் உலாவும் மறந்து விடாதீர்கள். வாழும் நாளிகையில் மனிதராய் வாழுங்கள். வாழும் நாளிகையில் மனிதராய் வாழுங்கள். வந்திடும் மரணம் பொதுவான ஒன்றே. வந்திடும் மரணம் பொதுவான ஒன்றே. நல்லதை விதையுங்கள், உள்ளதில் உதவுங்கள். நல்லதை விதையுங்கள், உள்ளதில் உதவுங்கள். இறந்த பின் உறுப்பு தானம் செய்யுங்கள். இறந்த பின் உறுப்பு தானம் செய்ய கையொப்பமிடுங்கள். மண் தின்னும் உடலிது, மண் தின்னும் உடலிது, மற்றொரு உயிர் வாழட்டும். மண் தின்னும் உடலிது, மற்றொரு உயிர் வாழட்டும். இறந்த பின்னும் வாழ்வோம் நாம் இந்த பூமியிலே. உறுப்பு தானங்கள் செய்ய இறந்த பின்னும் வாழ்வோம் நாம் இந்த பூமியிலே. நன்றி. அடுத்த கவிதை பொல்லாத உலகமடா. பொல்லாத உலகமடா, பொறுக்காத மனங்களடா. பொல்லாத உலகமடா, பொறுக்காத மனங்களடா. பல்லான கதைகளிலே பகடைக்காயாய் மாற்றுமடா.
கல்லாத நிலையிலடா கள்வனாய் மாறுவாயடா, கல்வியின் நிலையறிய காண்பாய் இன்பமடா. கல்லாத நிலையிலடா கள்வனாய் மாறுவாயடா, கல்வியின் நிலையறிய காண்பாய் இன்பமடா. செல்லா காசாக செல்லரித்து போகாதையடா, செல்லா காசாக செல்லரித்து போகாதையடா, செல்வத்தில் உயர்ந்திட்டால் செல்வந்தன புகழுமடா. சொல்லாத சொல்லால் சொல்லி அடிக்குமடா, சொல்லிலும் சிறப்பாயிருக்க செயலால் அணைக்குமடா. நல்லறிவு கெட்டு நடையும் பயின்றிட நல்வரவு இன்றியே நலமற்று ஒதுக்குமடா. நல்லறிவு கெட்டு நடையும் பயின்றிட நல்வரவு இன்றியே நலமற்று ஒதுக்குமடா. சொல்லறிவு புரிந்து சொந்தமாய் மகிழ்ந்திடடா, சொல்லறிவு புரிந்து சொந்தமாய் மகிழ்ந்திடடா, சொல்லனா துயரிலும் சொந்தமென காக்குமடா. பல்லிழித்து நடக்காதேடா பலிக்காடாய் மாற்றுமடா, பலவித அறிவுடன் பலசாலியாய் நடந்திடடா. பல்லிழித்து நடக்காதே பலிக்காடாய் மாற்றுமடா, பலவித அறிவுடன் பலசாலியாய் நடந்திடடா. உன்னை அறியாமை மோசமான செயலடா, உன்னை அறியாமை மோசமான செயலடா, உணர்ந்தே புரிந்திட பூலோகம் சொர்க்கமடா. உணர்ந்து புரிந்திட பூலோகம் சொர்க்கமடா. ஆம், அடுத்ததாக நாம் சில ஹைக்கூ கவிதைகளை பார்ப்போம். ஹைக்கூ கவிதை என்பது ஜப்பானிய வடிவ கவிதை. இந்த ஹைக்கூ கவிதை என்பது மூன்று வரிகளுக்குள் ஒரு அடங்கும். முதல் வரி ஒரு கருத்தை சொல்லி, இரண்டாவது வரி அந்த கருத்தை ஒட்டியதாக அமைந்திருக்கும். மூன்றாவது ஒரு திடீர் திருப்பமாக இருந்தாலும் முதல் இரண்டு வரிகளுக்கும் பொருத்தமானதாகவே ஒன்றியதாகவே அமைந்திருக்கும். ஆஹ் அப்படியான சில கவிதையில ஹைக்கூ என்பது இன்று எங்கள் மக் எங்களுடைய மக்கள் மத்தியில் மிகவும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. எல்லோரும் ஹைக்கூ எழுதி கொண்டிருக்கிறார்கள். நாமும் சில ஹைக்கூ கவிதைகளை பார்க்கலாம். வெள்ளப்பெருக்கு கட்டுப்படுத்த முடியவில்லை, வெள்ளப்பெருக்கு கட்டுப்படுத்த முடியவில்லை, அலைப்பாயும் மனது. வீசும் புயல் சொத்துக்களை சூறையாடி செல்கிறது, வீசும் புயல் சொத்துக்களை சூறையாடி செல்கிறது, பேராசையின் உச்சம். பூக்குவியல் நிமிடங்களில் மாயமாகும் விந்தை சவர்க்கார நுரை. பூக்குவியல் நிமிடங்களில் மாயமாகும் விந்தை சவர்க்கார நுரை. ஆர்ப்பரிக்கும் கடல் மோதியும் உடையவில்லை பாறை, ஆர்ப்பரிக்கும் கடல் மோதியும் உடையவில்லை பாறை, உறுதியாய் இயற்கை. இன்னும் ஒரு கவிதையோடு நாம் இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். யார் மீது கோபம், யார் மீது கோபம் அந்திவானம் சிவக்கிறதே, யார் மீது கோபம் அந்திவானம் சிவக்கிறதே, மறையும் சூரியன், மறையும் சூரியன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாமரை செல்வி. நன்றி, வணக்கம்.